அவ மரியாதையை காப்பாத்த ட்ரை பண்றேன், நீங்க புரிஞ்சுக்கோங்க.
யாரு மரியாதையும் யாரும் காப்பாத்த முடியாது.
ஏன் சார் முடியாது? நமக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தவங்க கொஞ்சம் சறுக்குறாங்கன்னா நம்ம போய் தூக்கி விட முடியாதா?
தூக்கி விடுறது இல்ல சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த மனுஷனுக்கு அவனுடைய சுய முயற்சி இருக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் மேட்டர்ஸ்ல அவன் தான் தன்னை வசத்திக்கணும். கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், உத்தரேத் ஆத்மன் ஆத்மானம் நாத்மானம் அவசாதியேத் ஆத்மைவ ஆத்மனோ பந்துகு ஆத்மைவ ரிபுராத்மனா. அதாவது தானே தான் தன்னை வசத்திக்கணும், தானே தன்னை தாழ்த்திக்க கூடாது. தான் தான் தனக்கு பந்து, தான் தான் தனக்கு உறவினன் வேண்டியவன், தான் தான் தனக்கு பகைவன். நாம எப்படி நடந்துக்கிறோம், நம்ம இது எப்படி இருக்கு, நம்ம முயற்சிகள் எப்படி இருக்கு, அது நல்லா இருந்தா நம்ம நாமே வசத்திக்கலாம். அது இல்லைன்னா நம்ம நாமே தாழ்த்திப்போம். அப்ப நாமே நமக்கு பகைவன் ஆயிடுறோம். இதே மாதிரி திருமூலர்னு சொல்லியிருக்கார். திருமூலருடைய திருமந்திரம்ன்றது ரொம்ப விசேஷமான விஷயம். அதாவது வேதங்கள், உபனிஷத்துக்கள் எல்லாத்திலையும் வர தர்ம விஷயங்கள் எல்லாம் அவர் அப்படி தமிழ்ல கொடுத்திருக்கார். அவர் சொல்றார், தானே தனக்கு பகைவனும் நட்டானும், தானே தனக்கு மறுமையும் இம்மையும், தானே தான் செய்த வினைப்பயன் தூய்ப்பானும், தானே தனக்கு தலைவனும் ஆமே அப்படின்னு அவர். அதாவது தான் தான் தனக்கு நண்பனும் தான் தான் தனக்கு பகைவனும், இதுல வர மாதிரி ஆத்மையோ ஆத்மனோ பந்து ஆத்மைவ புராத்மனான்னு கீதையில வருது. அது மாதிரி தானே தனக்கு பகைவன், தானே தனக்கு நண்பன், தான் செய்யற வினைப்பயனை அனுபவிக்க போறவன் இவன் தான். இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி இவன் பண்ற காரியங்களுடைய பலனை இவன் தான் அனுபவிக்க போறான். இவன் நல்ல வழியில போகும்போது இவனே அவனுக்கு தலைவன் ஆகிறான். அதுதான் ஜட்ஜி வேற விதமா சொல்றாரு. அவன் மரியாதையை நம்ம எப்படி காப்பாத்துறது, அவன் தான் முயற்சி பண்ணணும் அதுக்கு.
வாங்க
நமஸ்காரம்.
உட்காருங்க.
இருக்கட்டும்.
செக்ரட்டரி சொன்னா இங்க வந்திருக்கேன்னு. நீங்க சிரமப்பட்டிருக்க வேண்டாம், நானே ஆத்துக்கு வந்து பார்த்திருப்பேன்.
அது நீங்க ரொம்ப பிஸியா இருந்தேன்னு சொன்னார். அதான்
இன்னைக்கு ஒன்றும் பிஸி இல்ல, ஹாலிடே தான். அர்ஜென்ட் ஃபைல்ஸ் பார்க்க வந்திருக்கேன், அதான் அப்படி கேஷுவல் ட்ரெஸ்ல இருக்கேன். சொல்லுங்க.
சார், உங்களை பார்த்து உங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன். அசோக் வந்து வசூட்ட சொல்லிட்டு போயிருக்கான்.
இது என்னையும் மீறி நடந்த சமாச்சாரம். நான் எவ்வளவு சொல்லி அவன் கேட்கல. அவனுக்கு இருக்கிற சின்சியாரிட்டி பார்த்தேன், அதனாலதான் தட்ட முடியல. மன்னிச்சிருங்க.
என்னது இது? எதுக்கா மன்னிப்பெல்லாம் கேட்டு இருக்கேள்? நான் உங்களை தப்பா நினைச்சுக்கல சாஸ்திரிகளே. சொல்ல போனா நான் உங்க மேலையும் பாகவதர் மேலையும் ரொம்ப மதிப்பு வச்சிருக்கேன். என்ன நடக்க வேண்டியது நடந்தது. இதுலயும் எனக்கு என்ன திருப்தின்னா, இத்தனை நாளா அவன் தேடின நிம்மதி எங்க எங்கன்னு தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருந்தான். அது போக இப்போ தெரிஞ்ச ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கானோ இல்லையோ. இனிமே அவனை பத்தி நாங்க விசாரப்பட வேண்டாம், நீங்க என்ன பாத்துப்பேள். அதனாலதான் நான் வசூட்ட கூட சொன்னேன், இந்த நஷ்டத்திலையும் ஒரு லாபம் இருக்கு, நடந்தது ஒரு நல்லதுக்கு தான். என்ன இவ்வளவு வீடு வசதி எல்லாம் இருக்கும்போது எங்க ஆத்துக்கு புள்ள, அதான் கஷ்டமா இருக்கு.
நீங்க இப்படி சகஜமா பேசுறது தான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அதனாலதான் ஒரு நட உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சாரி, ஆபீஸ் வேலையில் தொந்தரவு பண்ணிட்டேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் பரவாயில்ல, ஹாலிடே தானே. இன்ஃபேக்ட் நீங்க எங்க ஆபீஸ்ல வந்து பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்க சொல்றதெல்லாம் நான் சரியா புரிஞ்சு விடுவேன். ஆனா வசுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அது தெரிஞ்சுதான் நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்க ஜட்ஜ்மெண்ட்டை நான் அப்ரிஷியேட் பண்றேன். அதை விடுங்க. அப்புறம் குருகுலம்னு அங்க போய் சேர்ந்தேங்கிறானே, குருகுலம்னா என்ன?
இந்த குருகுலம்னா என்ன?
ஹமாம் சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன்? சோவின் எங்கே பிராமணன்?
குருகுலம்னு அங்க போய் சேர்ந்தேங்கிறானே, குருகுலம்னா என்ன?
இந்த குருகுலம்னா என்ன?
சார், குருவோடவே வாசம் பண்ணி அவர் வழிமுறைகள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அவர் சொல்றது பாதி, அவர் நடந்துக்கிறது பாதி. அவர் நடந்துக்கிற விதத்தை பார்த்து அந்த மாதிரி நடந்துக்கணும். அவருக்கு சுசுரூஷைகள் செய்யணும். நான் முன்னாலே சொல்லியிருக்கேன் ஹியூமிலிட்டி வேணும்னு. முன்ன எல்லாம் இப்ப கிடையாது. சங்கீதக்காரர்கள்லாம் கூட குருகுலம் தான் இருந்தாங்க. அவரோட இருப்பாங்க, அவருக்கு சுசுரூஷை பண்ணுவாங்க, அவர் பாடச்செல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா இவருக்கு வரும். அப்பப்போ சொல்லிக் கொடுப்பார், அதையும் கிரகிச்சுக்கணும். கச்சேரிக்கு அவர் கூட போகணும், பின்பாட்டு பாட சொன்னா பாடணும். இப்படி அவர் கூடவே இருந்து பண்ணால் அதனால உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். Because வழிமுறைகள்லாம் தெரியும். இந்த ஞானப்பாதையில செல்ற வரைக்கும் இது ரொம்ப முக்கியம். குருகுலம்ன்றது 12 வருஷம் ஆகும் அது வேத அத்தியனம் பண்றதுக்கு. அதுவும் ஒரு குரு இல்லை, ஒருத்தனுக்கு சில குருக்கள் நிறைய பேர் இருக்கலாம். வித்யாரண்யர்னு அவர் தனக்கு 3 குரு இருந்ததா சொல்றார். ஆபஸ்தம்ப சூத்திரம்னு இருக்கு, அதுல ஒவ்வொரு வேதத்துக்கு அதுல பண்டித்தனா இருக்கிற குரு கிட்ட போன்னு சொல்லியிருக்கு. சோ வெவ்வேறு குரு இருக்க முடியும். இன்னொன்னுத்துல என்ன சொல்லிருக்குன்னா, அதுலயே கூட இன்னொரு விதிமுறை, ஒரு குரு கிட்ட ஒரு விஷயத்தை உன்னால சரியா கிரகிச்சிக்க முடியலன்னா இன்னொரு குரு கிட்ட போ, அதை புடிச்சிட்டு அப்படின்னு இருக்கு. சோ இந்த குருகுல வாசம்ன்றது லேர்னிங் ப்ராசஸ். வெறுமை சும்மா இப்ப என்ன பண்றோம், ஒரு காலேஜுக்கு போறோம், இல்ல ஒரு ஸ்கூலுக்கு போறோம், சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடுறோம். வந்தா இந்த அட்மாஸ்பியர் வேற, அந்த அட்மாஸ்பியர் வேற, இங்க நடக்கிறது வேற, அங்க நடக்கிறது வேற, இந்த கிளாஷ் இருந்துட்டே இருக்கும். அதெல்லாம் இல்லாம ஒரு முகமாக ஒரு கான்சென்ட்ரேஷன் எடுத்துட்ட விஷயத்துல அது குருகுல வாசத்துல கிடைக்கும். இதுல சிஷ்யனுடைய காம்பிடன்ஸும் ரொம்ப முக்கியம்.
அதை பத்தி ஒரு இது சொல்லிருக்கு. அதாவது உத்தர ராமச்சரித்தம்னு பவபூதி எழுதினது. அதுல லவகுஷர்கள் வால்மீகி கிட்ட இருக்கா இல்லையா, அவ கத்துக்கிறா. அவளுக்கு எல்லாமே ஈஸியா கிராஸ்பா இருக்கு. கூடவே ஆத்திரேயின்னு ஒரு பொண்ணு, அவளும் அங்க கத்துக்கிறா. இதுல இருந்து இன்னொன்னு தெரிஞ்சுக்கலாம், நம்ம கோ எஜுகேஷன் ஏதோ பெண்களுக்கு இதெல்லாம் கத்துக்கூடாதுன்றது. ஆத்திரேயின்னு ஒரு பொண்ணு அங்க கத்துன்னு இருக்கா. அவ ஒரு லெவல்ல டிசைட் பண்றா, நமக்கு இது வேண்டாம், நம்ம வேற இடத்துக்கு போவோம். என்ன அவளுக்கு இந்த லவகுஷால பார்த்து அவளை மாதிரி கிராஸ்பிங் பவர் நமக்கு இல்லை, சோ நமக்கு இது சரியா ஏறாது. அதனால அந்த காம்ப்ளெக்ஸ்லயே அவ வெளியில போறா. அவ போக வச்ச ஒரு ஸ்லோகம் சொல்றா. விதரதி குருஹு பிராக்ஞே வித்யான் யதைவ ததா ஜடே நது கலு தயோர் ஞாதே சக்திம் கரோத்து அபகந்தி வா பவதி ச தயோர் பூயான் பேத பலம் பிரதி தத் யதா பிரபவதி சுசிர் பிம்பகிராகே மணிர்ன மிருதாம் சயஹ. அதாவது சொல்றா, குரு வந்து நல்ல புத்திசாலிக்கும் சொல்லி கொடுக்கிறார், ஜடத்துக்கும் சொல்லி கொடுக்கிறார். ஜடம்ன்ற வார்த்தையே வருது. அது அவர் ஒண்ணும் அதுல வித்தியாசம் பார்க்கல, அவர் சொல்லிக் கொடுக்கறது ஒண்ணுதான். ஆனா அவரால் அது அவனுக்கு ஒருத்தங்கிட்டே இருந்து ஞானத்தை அபகரிக்கல, அவர் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஆனா அவன் கிரகிச்சுக்கிறது வேற, புத்திசாலி. இந்த மூடன் வந்து ஒண்ணும் கிரகிச்சுக்கிறது இல்லை. இது எப்படின்னா, ஒரு நல்ல ஸ்படிக மணி இருக்கு, அது விளக்கொழிய சூரிய பிம்பத்தை அப்படி பிரகாசமா கொடுக்கறது, பிம்பம் தெரியுறது. அதுல மண்ணாங்கட்டி இருக்கு, அதுல சூரிய பிம்பம் விழுந்தா என்ன தெரியும்? ஒண்ணும் தெரியாது. அந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஆயிட்டேன், இங்க இருக்கிறதுக்கு லாயக்கு இல்லைன்னு வெளில போறாங்க. சோ சிஷ்யனுடைய காம்பிடன்ஸும் ரொம்ப முக்கியம். இந்த அசோக் மாதிரி ஒரு சிஷ்யன்னா அவனுக்கு பெரிய காம்பிடன்ஸ் இருக்கு.
குரு சொல்லிக் கொடுக்கறது சிஷ்யனை பொறுத்து தான்.
ஆமா, but at the same time குருவுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா சிஷ்யனுக்கு ஒண்ணும் தெரியாம போயிடும். அதையும் பார்க்கலாம். பட் சிஷ்யன் காம்பிடண்டா இருக்கணும். இன்னைக்கு எஜுகேஷனும் அப்படிதானே, ஒரே கிளாஸ்ல தான் படிப்பான், ஒரே டெக்ஸ்ட் புக் தான், ஒரே லெக்சரர் தான். ஒருத்தன் பிரமாதமா மார்க் வாங்குறான், இன்னொருத்தன் வாங்குறது இல்லை. காரணம் அவனுடைய காம்பிடன்ஸ், அவனுடைய அக்கறை, அவனுடைய சிரத்தை, அவனுடைய உழைப்பு, அவனுடைய புத்தாலித்தனம் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரிதான். பட் சிஷ்யனை பொறுத்ததுதான்றது இன்னொன்னு ஒரு நெகட்டிவ் எஃபெக்டா இருக்கு. சிஷ்யன் பாவம் பண்ண அது குருவு தான் சேரும். ராஜானம் ராஷ்டிரஜம் பாபம் ராஜபாபம் புரோஹிதம் பர்த்தாரம் ஸ்திரீகிருதம் பாபம் சிஷ்ய பாபம் குரும் விரஜேத்து. அதாவது மக்கள் செய்கிற பாவம் ராஜாவை சேரும், அவனுக்கு போகும் அதனுடைய எஃபெக்ட். ராஜா செய்கிற பாவம் புரோஹிதனுக்கு போகும்.
மனைவி செய்யற பாவம் ஹஸ்பண்டுக்கு போகும், சிஷ்யன் செய்யற பாவம் குரு வச்சாரும். ஏன்னா இவங்கெல்லாம் வழிகாட்ட வேண்டிய லெவல்ல இருக்காங்க. மக்களை நல்வழிப்படுத்த வேண்டியவன் அரச, அவன் பண்ணலன்னா அந்த பாவம் உனக்கு வரும். ராஜாவை நல்வழிப்படுத்த வேண்டியவன் புரோகிதன், ராஜகுரு, அவன் செய்யலன்னா அந்த பாவம் அவனுக்கு போகும், ராஜா பண்ற பாவம். மனைவியை நல்வழிப்படுத்த வேண்டியது ஹஸ்பண்டனுடைய கடமை, அவன் செய்யலன்னா அவனுக்கு வரும் பாவம். சிஷ்யனை நல்வழிப்படுத்த வேண்டியவன் குரு, செய்யலைன்னாக்க சிஷ்ய பாவம் புரோகிதன், குரு சிஷ்ய பாபம் குரு பிரஜேத்து அப்படின்னு ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால அவ்வளவு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு குருவுக்கு. அது ஒன்றும் சாதாரணமான பொசிஷன் இல்லை. அண்ட் குரு மேல மரியாதை இருக்கணும். குரு நிந்தை மகாபாவம். ஆதிசங்கரர் பிரஸ்னோத்தர ரத்ன மாலிகான்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். அதாவது கேள்வி பதிலாவே வரும் எல்லாம் அதுல அவருடைய அறிவுரை எல்லாம். அதுல ஒரு கேள்வி, கிம் விஷம், கொடிய நஞ்சு எது அப்படின்னு கேள்வி. அது கேட்டு அதுக்கு பதில் சொல்றாரு அவரு. அவதீரணா குருஷு, குருவை அவமரியாதை பண்ணி பேசுறது. இன்னைக்கு அது சர்வசாதாரணமா போச்சு, டீச்சரை அவமதிக்கிறதுன்றது. அதுதான் கொடிய நஞ்சு ஒத்தனுக்கு. அதே மாதிரி அவர் சொல்றார், பாதும் கர்ணாஞ்சலிபிகி கிம் அமிர்தம், காதுக்கு காது மடல்கள், அதுக்கு எது அமிர்தம்? இன்பத்தேன் வந்து பாயுது காது நீலேன மாதிரி அந்த அமிர்தம் வந்து பாயுறது எதுல? குரு சொல்ற சது உபதேச, குரு சொல்ற உபதேசம் நல்ல உபதேசம். சோ அவ்வளவு இருக்கு அவருக்கு ரெஸ்பெக்ட்.
சார், இப்ப படிப்புனா கிராஜுவேட் ஆனா முடிஞ்சு போச்சு. இந்த குருகுலம் எப்ப முடியும்?
அதுல ஒரு கிராஜுவேஷன் இருக்கு, சமாவர்த்தனம்னு பேரு. அதாவது இவன் நல்ல அத்தியனம் பண்ணி எல்லாத்தையும் கத்துன்ட்டான்னா அப்ப சமாவர்த்தனம் நடக்கும். அந்த இது ஃபங்க்ஷன் அந்த இதோட அவனுக்கு முடியறது. அது முடிஞ்சதுன்னா அவன் ஸ்நாதகன்னு பேரு அவனுக்கு. இல்லறத்துக்கு போற வரைக்கும், அவன் கிரகஸ்தாசிரமத்தை எடுத்துன்னு கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் ஸ்நாதகன்னு பேரு அவனுக்கு. இப்ப சாம்பு சாஸ்திரிகள் மாதிரி குரு அவனை அடுத்த ஸ்டெப்புக்கு தான் தயார் பண்றார். அவனை சன்னியாசத்துக்கு தயார் பண்ணல அவர். இவர் வித்யா குரு, அடுத்த ஸ்டெப்புக்கு அனுப்புறதுக்கு தான் இந்த வித்தியை கற்பிச்சு கிரகஸ்தாசிரமத்துக்கு அனுப்புறார். சன்னியாசத்துக்கு குருவா இருக்கிறவர் தீக்ஷா குரு அவர், அது வேற.
நீங்க சொன்னதெல்லாம் கேட்க ஒரு பக்கம் பெருமையா இருக்கு, இன்னொரு பக்கம் பிரமிப்பாவும் இருக்கு. எத்தனை பிள்ளைகளால இந்த காலத்துல இதெல்லாம் முடியும்? அதெல்லாம் வாஸ்தவம் தான். இருந்தாலும் பெத்த தகப்பனா இருக்கிற முறையில கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
நீங்க கவலையே பட வேண்டாம். உங்க புள்ள எங்க ஆத்துல சௌக்கியமா ஆனந்தமா இருக்கான். அவனை நான் பார்த்து விடுறேன்.
சாஸ்திரியில இந்த குருகுல வாசம்ங்கிறது எத்தனை நாளைக்கு? எப்ப திரும்ப எம்புள்ள ஆத்துக்கு வருவான்?
ஒரு காய் எப்ப கனியுங்கிற கணக்க யார் சொல்ல முடியும்? நீங்க கேக்குறது அவன் தேவையை பொறுத்து இருக்கு. அதை நடத்துறது ஈஸ்வரன்.
சாஸ்திரியில நீங்க சொல்ற மத்த எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஆனா பிச்சை எடுக்கிறாங்களே, அது கேட்கதான் கஷ்டமா இருக்கு. எனக்கே எப்படி இருக்குன்னா, 10 மாசம் சுமந்து பெற்றிருக்காளே வசு, இதை கேட்டா பிராணனே விட்டுரும்.
எனக்கு புரியுறது.
சரி, இந்தாங்க.
என்னது?
நீங்களே சம்சாரி, உங்களுக்கு ஏற்கனவே நிறைய செலவு இருக்கும். இப்ப எங்காத்த அசோக் வேற அங்க வந்து தங்கியிருக்கான். இன்னும் செலவு கூடுதலா இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இப்போதைக்கு ஒரு 5000 தரேன். மேற்கொண்டு எவ்வளவு செலவானாலும் தயங்காம கேளுங்க, மாசம் மாசம் கொடுத்துடுறேன்.
இத நான் வாங்கிண்டா இதை விட பாவம் வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க என் மேல வச்சிருக்கிற மதிப்பும் மரியாதையும் நிஜம்னா தயவு பண்ணி இதை எடுத்துக்குங்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, வச்சுங்க பிளீஸ்.
இல்ல இல்ல வேண்டாம், ப்ளீஸ் எடுத்துங்க.
சாஸ்திரியில நான் சொல்றதை கேளுங்க பிளீஸ், நான் சொல்றதை கேளுங்க. என் மன சமாதானத்துக்காக எடுத்துங்க.
மன்னிக்கணும், நான் வர்றேன்.
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.